ஆகவே இந்த ஸ்டேஜ் 2லே 1, 2, 1லிருந்து 2வதுக்கு வந்து விட்டது. இந்த ரெண்டாவது நிலையிலேயே கட்டுப்படுத்துவதற்குத்தான் அனைத்து நடவடிக்கையும் அரசு எடுத்து வருகிறது. அதுக்கு தான் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த குழு இந்த வேளையும் தொற்று நோயை தடுப்பதற்குண்டான பணியும் செய்து கொண்டிருக்கின்றது. அத்தியாவசிய பொருட்கள் மக்களுக்கு எளிதாக கிடைப்பதும் செய்து கொண்டிருக்கின்றது. போக்குவரத்து வசதி செய்து கொடுப்பதற்கு இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல உபகரணங்கள் வாங்குவதற்கும் இந்த குழு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வெளி மாநிலத்தில் இருக்கின்ற நம்ம தங்கி இருக்கின்ற நம்ம தொழிலாளர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கும், பிற மாநில தொழிலாளர்கள் நம்ம மாநிலத்திலே பணிபுரிந்துட்டு இருக்காங்க, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கும் இந்த குழுவெல்லாம் பணி செயல்பட்டுக் கொண்டிருப்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு இந்த IVRS ஒரு தொலைபேசி, ஒரு அவசர தொலைபேசி என்ன இன்னைக்கு அறிமுகப்படுத்துறீங்க, அதுல என்ன மாதிரி சந்தேகங்களை கேட்கலாம், யார் கேட்கலாம், எல்லாருமே கேட்கலாமா? அதை பத்தி கொஞ்சம்.
அதான் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அதுக்கு எல்லாமே காலையில் தான் நான் பேசினேன். எல்லா ஊடகத்திலையும் வந்திருக்குது, பத்திரிகைக்கு வந்திருக்குது.
சார், டெஸ்ட் கிட் வந்தோடனே யாருக்கெல்லாம் நம்ம வந்து சோதனையை ஆரம்பிக்க போகிறோம், அது எப்படி ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கான திட்டங்கள் இருக்கா?
நல்ல கேள்வி. இதில் நம்மை பொறுத்த வரைக்கும் இதில் யார் யாரெல்லாம் இந்த பாசிட்டிவ் கேஸ் வந்திருக்குதோ அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு முதற்கட்டமாக பரிசோதனை செய்யப்படும். இரண்டாவது கட்டம், அதை சுற்றி இருக்கின்றவர்கள் யார் யாரெல்லாம் அவர்களோடு தொடர்பு இருக்கிறார்கள் என்று கண்டறிந்து அவர்களுக்கு இந்த பரிசோதனை செய்யப்படும். பிறகு அந்த சுற்று வட்டார பகுதி முழுவதுமே சோதனை செய்யப்படும். அதுக்குத்தான் 4 லட்சம் ரேபிட் டெஸ்ட் கிட்ஸ் வாங்கியிருக்கிறோம். துரிதமாக ஆய்வு பணி மேற்கொள்வதற்காக இந்த ஸ்டெப்பை நாங்கள் அரசு எடுத்திருக்குது. இதுக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும்.
சார், முதற்கட்டமா தமிழக அரசு 3280 கோடி ரூபாய் ஒதுக்கி நிவாரணப் பணிகள் செஞ்சுட்டு இருக்கு. இரண்டாம் கட்டமா ஒரு நிவாரண தொகையை அறிவிக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. அரசியல் கட்சிகளும் கூடுதல் தொகையை அவங்களுக்கு கொடுக்கணும்.
நான் ஏற்கனவே என்னென்ன வாரியத்துக்கு தொழிலாளர்களாக இருந்தாங்க, என்னென்ன வாரியத்திற்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தேன்.
ஏன்னா வீட்டுல
உங்களுக்கு எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்கு, பத்திரிகையிலும் வந்திருக்குது. ஆகவே இப்பொழுது பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் எங்களுக்கும் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கையும் அரசு ஏற்று இன்றைய தினம் என்னென்ன வாரியத்தில் என்னென்ன அமைப்புகளுக்கு அந்த ஏழை தொழிலாளர்களுக்கு அரசு உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை இப்பொழுது வெளியிடுகின்றேன். தூய்மை பணியாளர்கள் நலவாரியம், கதர் கிராம தொழிலாளர் நலவாரியம், மீனவர் நலவாரியம், மூன்றாம் பாலினத்தவர் நலவாரியம், பழங்குடியினர் நலவாரியம், சிறு வியாபாரிகள் நலவாரியம், பூசாரிகள் நலவாரியம், உலாமாக்கள் நலவாரியம், நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரியம், சீர்மரபினர் நலவாரியம், நரிக்குறவர் நலவாரியம், திரைத்துறை தொழிலாளர் நலவாரியம்.
இந்த வாரியத்தில் 7 லட்சம் பேர் இடம்பெற்றிருக்கிறாங்க. இந்த 7 லட்சம் பேருக்கும் தலா 1000 ரூபாய் வழங்கப்படும் உதவித்தொகை வழங்கும். அதே போல Tamilnadu முழுவதும் 1370 பட்டாசு தொழிற்சாலைகள் பணிபுரியும் ESI திட்டத்தின் கீழ் பதிவு பெற்ற சுமார் 1,20,200 தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களுக்கும் தலா 1000 ரூபாய் அரசு வழங்கப்படும். இது ரெண்டையும் சேர்த்துனா 8,20,000 தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. இந்த 8,20,000 தொழிலாளர்களுக்கு அம்மாவுடைய அரசு 82.02 கோடி ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறாங்க சார். ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் உயிருக்காக்கும் ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு நீண்ட நாளாக கோரிக்கையாகவே இருக்கு. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது நிவாரண தொகை அறிவிக்க வாய்ப்பு இருக்கா?
ஆம்புலன்ஸ் தொழிலாளர் எனக்கு ஒன்றும் புரியலையே.
108
இல்லை, அவங்க ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்காங்கல்ல.
சிறப்பு ஊதியம் வழங்கணும்னு சொல்லி அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
பணியே அதுதான், அவசர காலத்திற்கு தான் அந்த பணி அமர்த்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் இரவு பகல் பாராமல் அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றுகின்ற காவலர் ஒருவர் இறந்து விட்டார். சென்னை மயிலாப்பூர் போக்குவரத்து காவல் பிரிவில் காவலராக பணிபுரிந்து வந்த திரு அருண்காந்தி என்பவர் 8/4/20 அன்று பட்டினம்பாக்கம் தெற்கு கால்வாய் சந்திப்பில் கொரோனா வைரஸ் தொற்று தடுப்பு பணியை ஊரடங்கை அமல்படுத்த பணியில் ஈடுபட்டிருந்த பொழுது நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் உயிரிழந்தார் என்ற செய்தியை அறிந்து நான் மிகவும் வேதனையடைந்தேன். திரு அருண்காந்தி அவர்கள் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருக்கு வயது 33 தான். திரு அருண்காந்தி அவர்களின் குடும்பத்திற்கு சிறப்பினமாக முதலமைச்சர் பொது நிவாரண நிதியில் 10 லட்சம் ரூபாய் வழங்க நான் உத்தரவிட்டுள்ளேன். அது மட்டுமல்ல, அந்த உயிரிழந்த திரு அருண்காந்தி அவர்கள் குடும்பத்தின் ஒருவருக்கு தகுதியின் அடிப்படையில் அரசு பணி வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன்.
சார், இந்த லாக்டவுன் பீரியட் எக்ஸ்டென்ஷன் பண்ண
அது மட்டும் இல்லாமல் கொரோனா வைரஸ் தொற்று நோய் தடுப்பு மற்றும் நிவாரணப் பணியில் ஈடுபடும் அரசு ஊழியர்கள், குறிப்பாக களப்பணியாற்றும் காவலர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறையைச் சேர்ந்த பணியாளர்கள், உள்ளாட்சி அமைப்பைச் சேர்ந்த பணியாளர்கள் போன்றவர்கள் எதிர்பாராத விதமாக பணியில் இருக்கின்ற பொழுது இறக்க நேரிட்டால் அவரவர் குடும்பத்திற்கும் 10 லட்சம் ரூபாய் அரசு வழங்கும். அவள் குடும்பத்திற்கும் தகுதிக்கேற்ற ஒருவர் தகுதி, அவருடைய கல்வி தகுதிக்கு ஏற்றவாறு அவர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு வேலைவாய்ப்பு அரசின் சார்பாக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்ப ஊரடங்கு உத்தரவு நீட்டிப்பு செய்யப்படக்கூடிய பட்சம் ஏற்பட்டால் அதற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்வதற்கு அரசு தயாராக இருக்கிறதா? ஏன்னா இப்ப 1000 ரூபாய் நிவாரண தொகைன்றது 21 நாட்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நீட்டிப்பு செய்யக்கூடிய பட்சத்தில் போதுமான இருப்பு எல்லா வகையிலும் இருப்பதற்கு தமிழக அரசு தயார் நிலையில் இருக்கா?
அதாவது அரசாங்கத்திற்கு எவ்வளவு நிதி இருக்கிறதோ அதைத்தான் கொடுக்கணும். மற்ற மாநிலத்தில் இப்படி கொடுக்கல. நம்ம மாநிலத்தில் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க நீங்கள் நல்லா எண்ணி பாருங்க. மற்ற மாநிலத்திலலாம் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளத்தில் கூட இன்றைக்கு பிடித்தம் செஞ்சாங்க. நாங்கள் அதை கூட பிடித்தம் செய்யலை. ஏன்னா அரசு பணியாளர் சிறப்பான முறையில் அரசுக்கு ஒத்துழைப்பு நல்கி இந்த ஒரு சோதனையான காலத்தில் அரசுக்கு பக்கபலமாக இருந்து பணிபுரிஞ்சிட்டு வராங்க. ஆகவே அரசுக்கு எந்த அளவுக்கு நிதி இருக்கின்றதோ அந்த நிதியை பொறுத்து உதவி செய்யப்படும்.
குஜராத்திலிருந்து 10ஆம் தேதி, மார்ச் 10ஆம் தேதி ஒரு தப்லீக் ஜமாத்தை சேர்ந்த ஒரு 29 பேர் வந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. பல மசூதிகளை தங்கி அவங்க மத பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஒருத்தருக்கு வந்து கரோனா வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டு போலீஸ் போய் அவங்க அந்த அந்த இடத்துல தங்கியிருந்த அந்த 29 பேர் ப்ளஸ் 10 பேர் 39 பேர் கொண்டாந்து சேர்த்துருக்குறாங்க. இவங்க மேலே ஏதாவது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியுங்களா? ஏன்னா அவங்க வந்து கொரோனா வைரஸையும் கொண்டாந்துருக்காங்க.
நம்முடைய Indian நாட்டினுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு யாராக புறம்பாக இருந்தாலும் சட்டத்தின் அடிப்படையிலே அரசு நடவடிக்கை எடுக்கும்.
சார்
சட்டத்தின் அடிப்படையில் இடம் இருந்தால் அவர்களுக்கு அந்த சட்ட விதிகளின்படி நடவடிக்கை எடுக்கும்.
இல்லை, பல மாநிலங்களில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் வந்து அவங்க மேலே வந்து வழக்கு.
அதுதான் நான் ஏற்கனவே சொல்றேன், Indian தண்டனை சட்டத்தின்படி அதில் யாராவது அந்த சட்டத்துக்கு உட்பட்டு யாராவது தவறு செய்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த
சார், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்
வெளியில வந்திருக்காரு. சில இடங்கள்ல மருத்துவமனைகள்ல போதிய மருத்துவர்கள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
எங்க
அங்க இருக்கக்கூடிய ட்ரைனிங் மருத்துவர்கள் எல்லாம் பாக்குறாங்க.
நீங்க குறிப்பிட்டு சொல்ல வேணும், அங்க இருக்குது இங்க இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இது வந்து அரசாங்கம் உன்னிப்பாக கவனித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எந்த மருத்துவமனை இல்லைன்னு சொன்னீங்களா அந்த மருத்துவமனையை எல்லா மருத்துவமனையிலும் இந்த கொரோனா வைரஸ் தடுப்பு நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எந்தெந்த மருத்துவமனையில் சேர்த்துக் கொள்ளப்படும் என்ற செய்தியும் நாங்கள் அறிவிச்சிட்டோம். அந்த அறிவிக்கப்பட்ட அந்த மருத்துவமனைக்கு தேவையான மருத்துவர்கள் நியமிக்கையாச்சு. அதுக்கு ஆய்வுக்கூடங்களும் நியமிக்கப்பட்டு விட்டன. பரிசோதனைக்கு தேவையான அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு விட்டார்கள். எல்லாமே முறைப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தவறான செய்தி கிடைச்சிருக்குன்னு கருதுறேன்.
இல்ல ஒரு சில இடங்களில் வந்து இல்ல விழுப்புரம் மருத்துவமனை, இல்ல விழுப்புரம் மருத்துவ
எந்த இடம் நீங்க சொல்லுங்க, சும்மா ஒரு இடம் பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. தமிழகத்தை பொறுத்து அது தவறான செய்தி. இன்னைக்கு நீங்க வந்து ஒரு செய்தி சொன்னா சரியா இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் ஊடகம் பத்திரிகையில போற செய்தி. அரசாங்கத்தை பொறுத்தவரை முழு மூச்சுடன் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மருத்துவரும் செவிலியரும் மருத்துவ பணியாளர்களும் காவல்துறை சேர்ந்தவர்கள், வருவாய்த்துறை சேர்ந்தவர்கள், உள்ளாட்சித்துறைகள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து அர்ப்பணிப்புணர்வோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வளவு தவறான செய்தியை சொன்னால் ஊடகத்தின் வாயிலாக வெளியிலே போய் அவருடைய மன கஷ்டம் ஏற்படும். அங்கே தன்னுடைய உயிரையே பொருட்படுத்தாமல் தன் குடும்பத்தையும் பொருட்படுத்தாமல் அர்ப்பணிப்புணர்வோடு மருத்துவ சேவை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி தவறான கருத்தெல்லாம் வெளியில் பரப்புறது தவறு. நீங்கள் சொல்ல மாதிரி அது மாதிரி இருக்காது. இருந்தால் நாங்கள் என்ன இருந்தால் அதை நாங்கள் வந்து விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்.
சார், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 510 கோடி ரூபாய் வந்து Tamilnadu க்கு.
இது வந்து ஒரு கூட்டு பொறுப்பு, இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல.
நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டா 6 மணி நேரம் அந்த ரூம் விட்டு வெளியே வர முடியாது. மருத்துவராகட்டும் செவிலியராகட்டும் அந்த கொரோனா வைரஸ் தொற்று நோய் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகின்றவர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் அந்த உடையை அணிந்து கொண்டு வெளியிலே வர முடியாது. 6 மணி நேரம் அங்கே தான் இருக்க வேண்டும். எவ்வளோ கஷ்டம்னு எண்ணி பாருங்க. 1 மணி நேரம் கரண்ட் இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். 6 மணி நேரம் அந்த உடையை போட்டுக்கிட்டு அர்ப்பணிப்புணவோடு பணியாற்றுகின்ற மருத்துவர்களுக்கு அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும், ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் இன்னும் மனம் தளராமல் இன்னும் ஆர்வத்தோடு அந்த நோயாளிகளை கண்காணித்து குணப்படுத்த முடியும் என்பதை அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
சார், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 510 crores வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
சார், அதே பார்ட்டிகல் ஃபார்
மற்ற மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தில் வந்துட்டு பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில இல்லை எதிர்கட்சிகளும் கொஸ்டின் பண்றாங்க, இன்னொன்று ஹைகோர்ட் கூட கொஸ்டின் பண்ணியிருக்காங்க.
அதை நான் நீங்கள் சொல்வதை ஏற்கனவே இந்த கேள்வி எழுந்த காரணத்தினால் மாண்பு பாரத பிரதமர்களுக்கும் நிதி அமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கின்றோம். எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே இந்த கொரோனா வைரஸ் தடுப்பு பணிக்காக நாங்கள் கேட்ட நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று தெளிவாக கடிதம் எழுதியிருக்கின்றோம். இன்னும் பதில் வரவில்லை, எதிர்பார்க்கின்றோம். என்ன குழப்பம் இருக்குது எனக்கு ஒன்றும் புரியலையே, என்ன குழப்பம்?
இல்லை சார், இப்போ நீங்கள் போட்டி இல்லை சார், இது
அது ஒவ்வொரு மாணவனுடைய கடமை. இது எஸ்எல்சி தேர்வு எழுதுனா தான் நாம் அது யார் சிறப்பாக படிக்கிறாங்க என்பது தெரிய வரும். ஏன்னா இது பணிக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். மற்ற மாதிரி கிடையாது. 9ஆம் வகுப்புனா நாங்கள் ஆல் பாஸ்ன்னு சொல்லிட்டோம். ஆனால் 10ஆம் வகுப்பு என்பது அடுத்த கட்டத்துக்கு நகர்வது ஒரு முக்கியமான தேர்வு. அது அரசு பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாட்களில் கிடையாது, அது மாவட்டம் முழுவதும் ஒரே ஆணைதான் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் காலை 6 மணியிலிருந்து 1 மணி வரை பொருளை பெற்றுக் கொள்ளலாம்.
இல்லை சார், வேலூர் மாவட்டத்தில்
அது எந்த தடை. வேலூரில் அது 11க்குள்ள முடிஞ்சிருது. 12 மணிக்கு அவர் 6லேருந்து 12க்குன்னு கேட்டிருக்காங்க. அங்கே இருக்கிற அதிகாரிகளும் சரி, அங்கே இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு அந்த 6லேருந்து 12க்குள்ள நாங்கள் அத்தியாவசிய பொருள்லாம் வாங்கிக்கிறோம். அது ஒரு சிறு நகரம் தான், சென்னை போல பெருநகரம் கிடையாது, பல லட்சம் பேர் வசிக்கக்கூடிய பகுதி கிடையாது. அது அங்கே கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேர் தான் வசிக்கிறாங்க சென்னையில இருந்து வேலூர்ல. அதுக்காக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்கே இருக்கின்ற சூழ்நிலைக்கு தக்கவாறு அந்த நேரத்தை கொடுத்திருக்கின்றார். நாங்கள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட தெளிவுபடுத்தியிருக்கின்றோம், அந்தந்த மாவட்டத்திற்கு தக்கவாறு நீங்கள் செயல்படுத்த வேண்டும். இந்த 144 தடை உத்தரவை மீறுவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆக இன்னைக்கு வீணாக இன்னைக்கு சுற்றுச்சூழல் மூலமாக இந்த நோய் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அங்கு இருக்கின்ற நிலைமைக்கு தக்கவாறு முடிவு செய்கிறாங்க. அவர்கள் தானாக செய்வது கிடையாது. அங்கே இருக்கின்ற வியாபாரி சங்கத்தோடு பேசுகிறார்கள். இன்றைக்கு பல தொண்டு நிறுவனங்களோடு பேசுகின்றார்கள். என்ன கால அளவு கொடுத்தால் அந்த பகுதி மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை பெற முடியும். அந்த கால அளவை நிர்ணயித்தான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள்.
சார், அது மாதிரி முதலமைச்சர் பொது நிவாரண நிதி.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
முதலமைச்சர் செய்தியாளர் சந்திப்பை பார்த்தோம். தமிழகத்தில் கொரோனா பரவல் என்பது மூன்றாவது நிலைக்கு செல்ல வாய்ப்பு உள்ளது. தற்போது வரை நாம் இரண்டாம் நிலையில் இருக்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
120 கோடி ரூபாய் இதுவரைக்கும் வந்திருக்குது. இந்த நிதி முழுவதுமே கொரோனா வைரஸ் தடுப்பு பணிக்காக செலவழிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தொடர்ந்து.
அது மட்டும் இல்லாமல் ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக இன்னைக்கு நாட்டு மக்கள், நம்முடைய தமிழக மக்களுக்கு வேண்டுகோளாக வைக்கின்றேன். தாராளமாக இந்த கொரோனா வைரஸ் தடுப்பு பணிக்கு நிதி வழங்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு பெரிய பெரிய தொகை தான் வழங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 100 ரூபாய் இருந்தால் கூட தங்களால் இயன்ற நிதியை அரசுக்கு வழங்கலாம். இந்த கொரோனா வைரஸ் தடுப்பு பணிக்கு அரசு அதை பயன்படுத்திக் கொள்ளும். ஆகவே சிறிய தொகை எப்படி அனுப்புவது என்று யாரும் அச்சப்பட வேண்டியதில்லை. நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு ரூபாயும் நாட்டு மக்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அரசு பயன்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே அருள் கூர்ந்து நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் கருணை உள்ளம் கொண்டு இன்றைக்கு நோய்வாய் பட்டு துன்பப்படுகின்ற அந்த நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சை அளிப்பதற்கு அரசுக்கு உதவி செய்கின்ற விதையிலே நீங்கள் உங்களால் முடிந்த நிதியை இந்த கொரோனா வைரஸ் குணப்படுத்துவதற்காக தாராளமான நிதியை முதலமைச்சருடைய நிவாரண நிதிக்கு வழங்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக பொதுமக்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த வைரஸ் நோய் என்பது ஒரு மிகப்பெரிய தொற்று நோய். இந்த நோய் அறிகுறி தென்பட்டாலே உடனடியாக அருகில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு சென்று தங்களை பரிசோதனை செய்து அந்த பரிசோதனையிலே நோய்வாய்ப்பட்டிருந்தால் உடனடியாக மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டால் பூர்ண குணமாகலாம். இன்றைக்கு பல வெளிநாடுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லா ஊடகத்திலும் நோயினுடைய வீரியம், தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கின்ற என்பதை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக அவ்வப்போது தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இதையெல்லாம் பொதுமக்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அரசுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். வீணாக வெளியில் செல்லக்கூடாது. அத்தியாவசிய பொருள் வாங்குவதற்கு மட்டும் செல்ல வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னதை போல, கூறியதை போல, வீட்டிற்கு தேவையான பொருட்களை, ஒரு வாரத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் சென்று பெற்றுக்கொள்ளலாம். காய்கறி வாங்க வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது உங்கள் பகுதிக்கே காய்கறிகளை கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இல்லாவிட்டால் அருகில் இருக்கின்ற கடைக்கு சென்று ஒரு வாரத்திற்கு தேவையான காய்கறிகளை பெற்று வந்துவிட்டால் தினந்தோறும் வெளியில் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு தொற்று நோய். எப்படி ஒவ்வொருவருக்கு ஏற்படும் என்பதே தெரியாது. கண்ணுக்கு தெரியாத வைரஸால் ஏற்படுகின்ற நோய். இதை மக்கள் உணர்ந்து அரசு வெளியிடுகின்ற செய்தி மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டு ஊடகத்தின் மூலமாக இந்த நோயினுடைய அறிகுறியை தெரிந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அரசுக்கு முழு ஒத்துழைப்பை நல்குங்கள். அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிர் கூட தமிழகத்திலே போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய நிலை. அதற்காக இரவு பகல் வாராமல் நம்முடைய அனைத்து துறையும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றதையும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விடுகின்றேன். ஆகவே பொதுமக்கள் அருள்கூர்ந்து ஒத்துழைப்பு நல்கி நீங்கள் இந்த வைரஸ் தொற்று நோய் முழுவதும் தமிழகத்திலிருந்து அறவாக ஒழிப்பதற்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது இல்லங்களில் மகிழ்ச்சி பொங்க லட்சுமி செராமிக்ஸில் டைல்ஸ் வாங்குங்கள்.